பார்ப்பனர்கள் வந்துட்டு உழைப்பை நம்ப மாட்டாங்க, உழைப்பின் மூலியமா பலன் பெறக்கூடாதுன்ற உறுதியா இருப்பாங்க.
ஆமா, பணம் என்கிட்ட பணம் இல்ல, நான் தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொல்றாங்க இந்த லேடி சூப்பர் ஸ்டார். அப்ப அண்ணாமலை கிட்டயும் தமிழிசை சவுந்தரராஜன் கிட்டயும் எல் முருகன்ட்டையும் கோடி கணக்குல பணம் இருக்குதா?
கோடிகள்ல இருக்குது. இல்ல அண்ணாமலைக்கு மாசம் எட்டு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க, எனக்கு யாரும் கொடுக்கலையே அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்குல்ல.
அவங்க குத்தி காட்டுறீங்களா? ஜாதி பார்த்து தான் நீங்க தமிழக மக்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க அப்படின்னாக்க இதை விட பச்சை அயோக்கியத்தனம் இல்ல. ஆந்திரா மக்களையும் தெலுங்கானா மக்களையும் இந்த தமிழக மக்களையும் ஒட்டுமொத்த தென்னிந்திய மக்களுமே இவர் வந்து அசிங்கப்படுத்துறாரு. மூன்று சதவீதம் தான் பார்ப்பனர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. நாங்கள் ஜாதி பார்த்து ஓட்டு போடுற மாதிரியா இருந்தாக்க எச் ராஜாவும் ஜெயலலிதாவும் இன்றைக்கு வந்திருக்க முடியுமா?
ஜாதி தான் இங்க அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு அன்புமணி தான் தமிழ்நாட்டோட முதல்வர் திருமாறன்ஜி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏவா அந்த ஜாதி வெறிகள்லாம் சுத்திட்டு இருப்பானுங்க.
தமிழ்நாட்டு முதல்வராக இருந்திருப்பாரு. ஆதி கட்சிகள் இருக்கு தோழர்.
கிருஷ்ணசாமி மாதிரியான ஆட்களும் டாக்டர் ராமதாஸ் மாதிரியான ஆட்களையும் தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க என்ன காரணம்?
ஆமா, ஜாதி தானே காரணமா இருக்கு.
ஆஹ்
இத்தகைய மனநிலையோடு தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் இருந்தார் என்றால் தென் மாநிலங்கள் பக்கம் அவர் காலே வைக்க முடியாது.
ஒரு தேர்தல நின்னு இருக்கியா?
தோழர், அதான் சொல்றார்.
இப்ப இப்ப கூட உன்னோட பதவி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இது ஸ்ட்ராங்கா நிக்குது.
ஆமா,
உன்னோட எம்பி பதவி நாளைக்கு நீ அமைச்சரா இல்லாம இருக்கலாம். இதுவே ஒரு சாபக்கேடு. மக்களை சந்திக்க துணிவில்லாத ஒரு நபர் எம்பி, மாநிலங்களவை எம்பியா இருந்துட்டு போ எங்களுக்கு. ஆனா நீ ஏன் அமைச்சரா இருக்க?
உம்
ஓகே, தேர்தல் சந்திக்க திராணி இல்லாத நீ எதுக்கு அமைச்சர் பதவியில இருக்கணும்?
அப்போ உழைப்பையே அறியாத இவர்கள், அதிகாரத்தையே சுவைத்தவர்கள் இவர்கள், அரசு உயர் பதவிகளை சுவைத்தவர்கள் இவர்கள் எப்படி இங்க களத்துல இறங்கி போராடுவாங்க? வெயில் மாமிக்கு ஒத்துக்காது, கருத்துருவாங்க, மாமி இழைச்சிடுவாங்க.
அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்
தோழர். நம்மளுடைய ஒன்றிய நிதியமைச்சர் வீராங்கனை நவீன ஜான்சி ராணின்னா ஓவராக சங்கிகளால் புகழக்கூடிய அந்த நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு புறமுதுகிட்டுட்டாங்க, தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புறமுதுகிட்டு பின்வாங்கி ஓடிட்டாங்க.
ம் ஆமா ம்
எப்பவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்கள் வந்துட்டு உழைப்பை நம்ப மாட்டாங்க, உழைப்பின் மூலியமா பலன் பெறக்கூடாதுன்ற உறுதியா இருப்பாங்க.
ஆமா
ஒரு வாய்ப்பு அதான் வந்துட்டு தேர்தல் நிப்பியா நிப்பியா உனக்கு தைரியம் இருக்கா நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பேசும்போதெல்லாம் அப்படியே வந்துட்டு மௌனமாக கடந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தேர்தலில் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு காரணமாக சொன்ன மூன்று விதயங்கள் விடயங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் தேர்தலுக்கு எனக்கு செலவு பண்ணுறதுக்கு இல்லைன்னு சொன்னாங்க, இது ஏற்புடையதா?
ஆமா,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்கள் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஆட்களை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த லேடி சூப்பர் ஸ்டார் நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்கல்ல, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்றாக்க இது இல்ல, பொய்களை பரப்புவதில் லேடி சூப்பர் ஸ்டார்.
லேடி சூப்பர் ஸ்டாரா லேடி பவர் ஸ்டாரா? ம்.
இவரை போன்ற பொய்களை பரப்புவதோ அல்லது பொய்களை வந்து உண்மையை போன்று சொல்வதற்கோ ஆட்கள் வந்து இந்த உலகத்துல கிடையாது. அந்த அளவிற்கு முன்னேறி போய்விட்டார்கள் இந்த லேடி சூப்பர் ஸ்டார். இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, தமிழக மக்கள் வந்து முதல் முதல் விஷயம் வந்துருவேன், பணம் என்கிட்ட பணம் இல்லை, நான் தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொல்றாங்க இந்த லேடி சூப்பர் ஸ்டார். சரி, பணம் இல்லை, நீங்க போட்டியிடல, அப்ப அண்ணாமலை கிட்டையும் தமிழிசை சவுந்தரராஜன் கிட்டையும் எல் முருகன்ட்டையும் கோடி கணக்குல பணம் இருக்குதா, இல்ல லட்சக்கணக்குல பணம் இருக்குதுன்னு அவங்களை குத்தி காட்டுறீங்களா?
கோடிகள்ல இருக்குது. இல்ல அண்ணாமலைக்கு மாசம் எட்டு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க, எனக்கு யாரும் கொடுக்கலையே அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்குல்ல.
அப்படிப்பட்ட ஒரு நண்பர் அவருக்கு கிடைச்சது வந்து அவர் வாழ்நாள் பாக்கியம். நமக்கெல்லாம் அப்படி ஒரு நண்பர்கள் கிடைக்கல, அது வந்து துர்பாக்கியம்.
இல்ல அந்த மாதிரி இவங்களுக்கும் கிடைக்கல இல்ல.
இல்ல, இவங்களுக்கு கிடைக்கலன்றத விட இவங்களுக்கெல்லாம் கார்பரேட் கம்பெனிகள் தான் பெரிய பெரிய முதலாளி.
ம்.
இவங்க தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்குல்ல, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தான் லிமிட் வச்சிருக்குல்ல, இவ்வளவுதான் நீங்க செலவு பண்ணணும், ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் லிமிட் வச்சிருக்குல்ல. நிர்மலா சீதாராமனுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க செலவு பண்ணாங்கன்னா லட்சக்கணக்கான கோடிகளை தான் செலவு பண்ணுவாங்க. இந்த பிச்சை காசு ஐம்பது லட்சம் பத்து லட்சம் இவங்க செலவு பண்ண மாட்டாங்க. அதனால கூட தேர்தலுக்கு வராம இருந்திருக்கலாம். ஒரு பத்தாயிரம் கோடி செலவு பண்ணுங்க, இருபதாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னா தாராளமா நிர்மலா சீதாராமன் உள்ளாருவாங்க. அடுத்ததா வந்து இந்த ஜாதி பார்த்து ஓட்டு போடுறாங்கன்னாங்கல்ல, சரி, நீங்கள் பார்ப்பனர், ஜெயலலிதா யாரு, எச் ராஜா யாரு, இவங்களுக்கெல்லாம் நாங்க ஓட்டு போடலையா? இல்ல இவங்களெல்லாம் நாங்க கொண்டு வந்து பதவியில வந்து உட்கார வைக்கலையா?
அப்ப அவங்க பார்ட்னர் இல்லையா?
இல்ல அவங்க பிராமணர்களே கிடையாதா? ஜாதி விட்டு விலக்கி வச்சிட்டீங்களா?
ம்.
அப்ப ஜாதி பார்த்து தான் நீங்க தமிழக மக்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க அப்படின்னாக்க, இதை விட பச்சை அயோக்கியத்தனம் இல்ல. ஆந்திரா மக்களையும் தெலுங்கானா மக்களையும் இந்த தமிழக மக்களையும் ஒட்டுமொத்த தென்னிந்திய மக்களுமே இவர் வந்து அசிங்கப்படுத்துறாரு. நாம ஜாதி பாக்குறோன்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. நாம் ஜாதி பார்ப்பது கிடையாது. ஒரு வேட்பாளர் நிக்கிறாங்கனாக்க அவர்கள் என்ன கொள்கை சித்தாந்த பின்னணியில் வராங்க, அவங்க என்ன கொள்கையை மக்கள் கிட்ட எடுத்துரைக்கிறாங்க, அவங்க இதுக்கு முன்னாடி மக்கள் கிட்ட என்ன நலத்திட்ட உதவிகளை மக்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க, மக்களுக்காக என்ன நாடாளுமன்றத்துல குரல் எழுப்பியிருக்காங்க, மக்களுக்காக இயற்றப்படக்கூடிய சட்டங்களின் மீது என்ன விவாதங்களை அவர்கள் வந்து நடத்தி இருக்கிறாங்க, அதை பார்த்து தான் நாம ஓட்டு போடுவோமே தவிர நிர்மலா சீதாராமன் சொல்ற மாதிரி ஜாதி பார்த்து ஓட்டு போடுற மாதிரி இருந்தாக்க ஜெயலலிதா ஜென்மத்துக்குமே இந்த எம்எல்ஏ பதவி கூட வாங்கியிருக்க முடியாது. எச் ராஜா எம்எல்ஏ ஆனாங்கல்ல, எச் ராஜா எம்எல்ஏ ஆயிருக்க முடியுமா ஜாதி பார்த்து நாங்க ஓட்டு போட்டிருந்தா? மூன்று சதவீதம் தான் பார்ப்பனர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. நாங்கள் ஜாதி பார்த்து ஓட்டு போடுற மாதிரியா இருந்தாக்க எச் ராஜாவும் ஜெயலலிதாவும் இன்றைக்கு வந்திருக்க முடியுமா? இந்த கேள்வி இயல்பா எழும்புதுல. அப்ப நிர்மலா சீதாராமன் எதற்காக இதை சொல்றாரு அப்படின்னாக்க, அல்ல எஸ் வி சேகர் கூட நம்ம எம்எல்ஏ ஆக்கியிருந்தோமே, மயிலாப்பூர் தொகுதியில தானே அவர் போட்டிட்டு இருந்தாரு, அவர் கூட நம்ம எம்எல்ஏ ஆக்கியிருந்தோமே.
இல்ல எஸ் வி சேகரால கூட வர முடியாது. ம். ஆமா.
மயிலாப்பூர் தொகுதியில கூட மொத்தமா அவாக்களா இருந்தா கூட அவர் வெற்றிக்கு பெரும் உதவிகரமா இருந்து இடைநிலை சாதிகளும் தாழ்த்தப்பட்ட மக்களும் தானே.
இல்ல அதுல எஸ் வி சேகரே ஒரு நுட்பமான விஷயம் சொல்லுவாரு. என் ஜாதிக்கான எனக்கான ஓட்டுன்னு பாத்தீங்கன்னாக்கா அதே மூணு பர்சன்ட்ல தான் இருக்குது.
ஆமா
ஆனா எனக்கு ஓட்டு போட்டவர்கள் யாருனாக்கா அதிமுகவின் பல தொண்டர்களும் அந்த கட்சி சாராத இவர்களும் என் மேல நம்பிக்கை வைத்து அதிமுக நம்பிக்கை வைத்து எனக்கு வாக்களித்தார்கள்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா
ஸோ இவருடைய ஓட்டு வங்கி பார்த்து இவர் எஸ் வி சேகர் தனியா நின்னப்ப அவருக்கு என்ன ஓட்டு வங்கி இருந்தோ அது அப்படியே தான் நின்றுட்டு இருந்தது.
ஆமா
ஆனா அதிமுகவில் நிற்கும் போது வந்துட்டு இங்க வந்து ஜாதின்றது இல்லை, ஜாதி தான் இங்க அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு அன்புமணி தான் தமிழ்நாட்டோட முதல்வர் இருக்கிறப்ப திருமாறன்ஜி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏவா அந்த ஜாதி வெறிகள்லாம் சுத்திட்டு இருப்பானுங்க, பல ஜாதி வெறியர்கள்.
தமிழ்நாட்டு முதல்வராக இருந்திருப்பாரு. ஆமா, பல லெட்டர் பேட் ஜாதி வெறி கட்சிகள் இருக்கு தோழர்.
இன்னைக்கு கிருஷ்ணசாமி மாதிரியான ஆட்களும் டாக்டர் ராமதாஸ் மாதிரியான ஆட்களையும் தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க என்ன காரணம்?
ஆமா, ஜாதி தானே காரணமா இருக்கு.
ம் ம்
இப்போ ஜாதி கட்சி தலைவர்களையே தமிழக மக்கள் வந்து புறந்தள்ளிட்டு வராங்க.
ம்
யாரு சமத்துவத்தை பேசுறாங்களோ, யார் சமூக நீதியை பேசுறாங்களோ, யாரு முற்போக்கு பேசுறாங்களோ அவர்களை தான் தமிழக மக்கள் வந்து அங்கீகரிச்சுட்டு வராங்க.
இன்னைக்கு இவங்க ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறாங்க தமிழ்நாட்டு மக்கள்னாக்கா, அண்ணன் திருமாவளவனையும் எல்லா சமூகத்து இளைஞர்களும் கொண்டாடுறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களா?
ஆமா, அது ஒரு கேள்வி இருக்கு.
ஏன்னா மக்களுக்காக நிக்கிறாரு. ஒரு ஒரு வேறு சமூகத்தை சேர்ந்த வன்னியர், குறிப்பா வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு திருமணத்துக்கு போகும்போது திருமாவளவனோட அந்த குடும்பமே கட்டி பிடிக்கிறாங்க.
ஆமா ஆமா,
இங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஜாதியை பார்த்து பழகுற சில ஜாதி வெறியர்கள் இருக்காங்க.
அது
அதுக்கு அந்த விஷத்தை இவங்க தான் உரைச்சாங்க.
அது மட்டும் இல்ல, அண்ணன் வேல்முருகன் அவர்களும் திருமாவளவன் கூட தான் இருக்கிறாரு.
ஆமா,
காடு வெட்டியாருடைய குடும்பமும் திருமாவளவனுக்கு ஆதரவாக பேசுறாங்க இப்போ.
இல்ல இல்ல இன்னொன்னு என்னன்னாக்கா, வேல்முருகன் அண்ணையும் யாரும் ஜாதியா பார்க்க கிடையாது, அவரை தமிழனா பாக்குறாங்க.
ஆமா ஆமா, அவர் தமிழனா பாக்குறோம். அது மட்டும் இல்ல, அவருடைய பின்னணி என்பது மிகப்பெரியது. இந்த தமிழக அரசியல்ல இருக்கக்கூடிய தலைவர்கள்லயே வேல்முருகன் அவருடைய பின்னணின்னு பாத்தீங்கன்னாக்க அது ரொம்ப மிக மிகப்பெரியது. தமிழர் விடுதலை படையெல்லாம் இருந்து குண்டு வீசுற வழக்கெல்லாம் அவர் மேல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு முந்திரி காட்டு போர் வீரன் அவரு.
ம்
அவரு அப்ப இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக இவர்கள் சொன்னா கூட நாம அவரை அப்படி பார்க்கல, திருமாவளவனை நாம அப்படி பார்க்கல.
பார்க்க கிடையாது.
அவர் பொது தலைவர். அவரை எல்லாரும் தூக்கி கொண்டாடுவதற்கு காரணம் அவர் பின்பற்றக்கூடிய கொள்கை சித்தாந்தம், அவர்கள் பேசக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள். இதைத்தான் மக்கள் கொண்டாடுறாங்க தவிர இந்த சாதியை பேசக்கூடிய இயக்கங்கள்லாம் மெல்ல மெல்ல அழிஞ்சிட்டு வருது. பாக்குறீங்கல்ல, தொடர் தோல்விகளை சந்திச்சு சரிவுல போயிட்டு இருக்காங்க. அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல உதாரணம்.
இன்னைக்கு கிருஷ்ணசாமியே திணறாரு.
இன்னைக்கு கிருஷ்ணசாமி பதறாரு, ஜான் பாண்டியன் அவர்களும் இன்னைக்கு அவரால் வெற்றி பெற முடியல. சென்னையில போட்டியிட்டும் தோல்வி அடைகிறாரு. தென் தமிழகத்திலே போட்டிட்டா கூட அவர் தோல்வி தான் அடைவாங்க. அவங்க சமூகம் சார்ந்த மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியில் தென் தமிழகத்திலே அவர்கள் போட்டியிட்டா கூட தோல்வி தழுவதற்கான காரணம் அவர்கள் கொள்கை வழி தவறி போய்விட்டாங்க, சனாதனத்தை கூட கை கோர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
அப்போ இந்த தமிழக மக்களும் சரி, தென்னிந்திய மக்களும் சரி, சனாதனத்திற்கு எதிராகத்தான் நிக்கிறாங்களே தவிர பார்ப்பனர்களுக்கு எதிராக கிடையாது. பார்ப்பனியத்துக்கு எதிராக தான் நாம நிக்கிறோம்.
ம்
இப்போ உங்களுக்கு எனக்கு இப்ப பார்ப்பனருக்கு நமக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா?
ம்
இல்ல அவன் ரோட்ல போனா நாம தூக்கி போட்டு மிதிக்கிறோமா? இல்ல அவன் தான் நம்மளை போய் சட்டையை பிடிச்சி இழுக்கிறானா? எதற்காக நாம எதிர்க்கிறோம்? அவன் அதிகார இடத்துல உட்கார்ந்துட்டு நமக்கு வரக்கூடிய சமூக நீதிகளை அவன் மறுக்கிறான் என்பதால் நாம் எதிர்க்கிறோம். அப்ப கூட பார்ப்பனர்களை நாம எதிர்க்கலையே, அவன் கொண்ட சித்தாந்தங்களை கொள்கைகளை தான் நாம எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப சாதி ரீதியாக தான் ஆளை பார்த்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாருன்னா அதன் பின்னணியில என்ன இருக்குனாக்க, இங்க ஒரு சாதிய கலவரத்தை கட்டமைக்கணும், இங்க இருக்கக்கூடிய மக்களின் மீது ஒரு பழியை சுமத்தணும், இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது மத்தியில சாதி உணர்வை தூண்டி விடணும்ன்ற பேச்சு தானே தவிர இது இந்த மக்களின் நலனுக்கான பேச்சு சுத்தமா கிடையாது, அறவும் கிடையாது. இத்தகைய மனநிலையோடு தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் இருந்தார் என்றால் தென் மாநிலங்கள் பக்கம் அவர் காலே வைக்க முடியாது. அந்த அளவான நிலைமை இங்க ஏற்பட்டு விடும் என்பதை நாம மிக தெள்ள தெளிவாக அவர்கிட்ட சொல்லிடணும் தோழர்.
இல்ல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதுல வந்துட்டு இவர்கள் வந்துட்டு உழைப்பதற்கு இதல்லாதவங்க எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு எம்எல்ஏவா நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு, எம்பியா நிக்கிறாரு.
ஆமா ஆமா,
ஓகே, கவர்னர் தமிழ் கவர்னரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலை இறங்கி நிக்கிறாங்க.
களத்துல இறங்கி வேலை செய்யறாங்க. ஆமா
உனக்கு என்ன குறைச்சல் வந்து ஒரு தேர்தலே நின்று இருக்கியா?
இப்ப இப்ப கூட உன்னோட பதவி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இது ஸ்ட்ராங்கா நிக்குது.
அதான் சொல்றார். ஆமா
உன்னோட எம்பி பதவி நாளைக்கு நீ அமைச்சரா இல்லாம இருக்கலாம், ஆனா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் நாடாளுமன்றத்துல இருக்க முடியும்.
ஆமா
இதுவே ஒரு சாபக்கேடு. மக்களை சந்திக்க துணிவில்லாத ஒரு நபர் எம்பி, மாநிலங்களவை எம்பியா இருந்துட்டு போ எங்களுக்கு. ஆனா நீ ஏன் அமைச்சரா இருக்க?
ஆமா ம்
ஓகே, தேர்தல் சந்திக்க திராணி இல்லாத நீ எதுக்கு அமைச்சர் பதவியில இருக்கணும்? ராஜா பண்ணிருக்கணும்ல இந்நேரம்.
ஆமா தோழர். தோழர், இந்த கும்பல் வந்து உழைப்பதற்கு ஏன் அஞ்சுகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இவர்கள் வந்து அந்த சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தே பழக்கப்பட்டவர்கள். இவர்கள் வந்து அதிகாரத்தை சுவைத்து அந்த இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த மண்ணில் நுழையும் போது இருந்து அவர்களுக்கு அந்த இந்த கலாச்சாரத்தையும் இந்த பண்பாட்டையும் இந்த மொழியையும் சிதைத்து அவர்களுக்குரியதாக மாற்றிக்கொண்டு அப்பையும் மன்னர்கள்கிட்ட இவர்கள் ஜால்ரா அடிக்கக்கூடிய பதவியில் இருந்தாங்க. வெள்ளைக்காரன் காலத்திலயுமே சரி இவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு கூஜா தூக்கக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் அரசு அதிகார மட்டத்திலும் சரி, நீதிமன்றங்களிலும் சரி, அரசு உயர் பதவிகளிலும் சரி இவர்கள் சரியா போய் உக்காந்துட்டாங்க. இவர்கள் அதிகாரத்தையே சுவைத்தவர்கள் எப்படி தரையில இறங்கி வேலை செய்வாங்க? இன்றைக்கு எத்தனை பார்ப்பனர்கள் இன்றைக்கு கக்கூஸ் கழுவுறாங்க, எத்தனை பார்ப்பனர்கள் இந்த தூய்மை பணியாளர்களா இருக்கிறாங்க, எத்தனை பார்ப்பனர்கள் இன்னைக்கு ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, ரோட்ல நின்று ஹோட்டல் வச்சு எத்தனை தள்ளுவண்டியில ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ உழைப்பையே அறியாத இவர்கள், அதிகாரத்தையே சுவைத்தவர்கள் இவர்கள், அரசு உயர் பதவிகளை சுவைத்தவர்கள் இவர்கள் எப்படி இங்க களத்துல இறங்கி போராடுவாங்க? வெயில் மாமிக்கு ஒத்துக்காது, கருத்துருவாங்க, மாமி இழைச்சிடுவாங்க. அப்புறம் போயிட்டு நல்லா மேக்கப் போட்டுட்டு நாடாளுமன்றத்துல அரே பையா அப்படின்லாம் பேச முடியாதுல்ல. அதனாலதான் இவர்கள் புறவாசல் வழியாகவே போய் பழக்கப்பட்டவர்கள். ஆலயங்களிலும் புறவாசல் வழியாக தான் உள்ள நுழைஞ்சாங்க, நாடாளுமன்றத்திலும் நீதிமன்றங்களிலும் புறவாசல் வழியாக தான் இன்றைய வரைக்கும் உள்ள போய்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களை மக்களை சந்தித்து அவர்களிடம் வாக்கு சேகரிக்க, இவருடைய கொள்கையை சொல்லி வாக்கு சேகரிக்க இவர்களுக்கு துணிவு கிடையாது. என்ன கொள்கையை சொல்லுவாங்க இவங்க?
இல்ல, அதுலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் அவர் மேல இருக்குது.
ஆமா
ஓகேங்களா? அவர் பார்ப்பனர் வந்து தமிழர்களுடைய வழிபாட்டு ஒரு மேல ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்துட்டு பண்ணப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒண்ணு இருக்குது. அப்புறம் சென்னை வெள்ளத்தில் தத்தளித்த போது இவர் தூங்கிட்டு இருந்த காரணத்தாலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏரி செம்பரம்பாக்கம் ஏரி உடைக்கப்பட்டு மக்கள்லாம் அவ்வளவு வேதனையில் இருந்தப்பையும் கொஞ்சம் கூட மனசுல ஈவு இரக்கம் இல்லாம அந்த இது ஆர்கே நகர் தொகுதியில போய் நின்றுட்டு காலில் இருந்துட்டு வாக்காள பெருமக்களேன்னு பேசின நபர் தான்.
ஆமா
இருந்தாலும் அந்த அந்த காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய நிவாரண உதவிகளை கரெக்டா செஞ்சு கொடுத்தாங்க. நிவாரணங்களை கொடுத்தப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அரசின் கடமையா நினைச்சு செஞ்சாங்க. எந்த இடத்துல நிர்மலா சீதாராமன் பேசி அந்த பிச்சைத்தனமான பிச்சை புத்தி பேச்சுல இருந்து பேசல. ஆஹ் பிரச்சனைன்னு வந்துருச்சுனாக்கா அரசாங்கத்துல வந்து பிச்சைக்காரத்தனமா நிதி உதவி எதிர்பார்க்காதீங்கன்னு சொன்னது இல்லைங்களா?
ஆமா
அந்த பிச்சை புத்தி ஜெயலலிதாட்ட இல்ல.
இல்ல ஜெயலலிதா
அந்த எண்ணம் வந்துட்டு எஸ் வி சேகர்கிட்ட வரல.
ஆமா,
எஸ் வி சேகர் பார்ப்பனரா இருந்தாலும் அவர்கிட்ட இந்த மாதிரி வார்த்தைகள் வரல. தமிழிசைக்காட்ட கண்டிப்பா இந்த வார்த்தைகள் வராது, அதை நம்ம நம்பலாம்.
ஏன்னா இவர்கள் மக்கள்கிட்ட போயிருக்கிறாங்க, களத்துல போயிருக்கிறாங்க.
தெருவுல நின்று போகணும்.
அதனால இவர்களுக்கு கள நிலவரம் தெரியும்.
ஹெச் ராஜா வாயில கூட வரும், ஆனா தெருவுல போட கல் எடுத்து அடிப்பான்ற பயம், அதுதான் காரணம்.
ஆமா ஆமா, அதனால அவர் வார்த்தையிலிருந்து வராது. தோழர், இவர்கள் இன்னைக்கு வரைக்குமே எதற்காக மக்களை சந்திக்க அச்சப்படுறாங்கனாக்க இவர்களுடைய வாய் கொழுப்பு, இந்த ஆணவ திமிரு, அந்த மேட்டுக்குடி பேச்சு, அதனாலதான் மக்களை சந்திக்க இன்னைக்கும் வந்து அவர்கள் வந்து தவிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த களத்துல இறங்கி போராடுவதற்கோ அல்லது வாக்கு சேகரிக்கோ தகுதி இல்லாத நபர்களாக இவர்கள் இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு மைக்கு முன்னாடி ஆணவமா பேசிக்கிட்டு நலத்திட்ட உதவிகள்லாம் ஓசி ஓசினே சொல்லி அவர்களை மட்டுப்படுத்தக்கூடிய வேலையை மட்டும்தான் இவர்களால் செய்ய முடியுமே தவிர ஒருபோதும் கார்பரேட்காரன் தள்ளிவிடுவாங்க.
கார்பரேட்டுகளுக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ஒருபோதும் இவர்கள் மக்கள் மத்தியில போயிட்டு வாக்கு சேகரிச்சு வெல்ல முடியாத சூழல் தான் என்றைக்குமே நிலவும். இவர்கள் அந்த வேலையை என்னைக்குமே செய்ய மாட்டாங்க.
இல்ல எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணுதுனாக்கா, ஒருவேளை தேர்தல் நிக்கிறாங்கனாக்கா இன்னைக்கு வந்து நிர்மலா வந்து பாத்தீங்கன்னாக்கா நாட்டிலேயே மிகப்பெரிய பிரதமருக்கு அடுத்த பதவி உள் உங்களுடைய பதவி, அந்த அளவுக்கு வந்துட்டு அமைச்சரவையில மிக முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் தேர்தலில் நின்று டெபாசிட் தமிழ்நாட்டில் நின்னா டெபாசிட் காலியாயிடும், ஆந்திராவில் நின்னா டெபாசிட் காலியாயிடும்.
ம். ஆமா ஆமா
அப்புறமேட்டு நிர்மலாவோட பவுசு அங்க செல்லாது.
ஆமா
ஓகேங்களா? தமிழ்நாட்டு மக்களை செருப்புல அடிச்சு விரட்டி விட்ட மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? இப்படி ஒரு செருப்படி வாங்கிட்டு திரும்ப எப்ப நாடாளுமன்றத்துக்குள்ள போக முடியும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவர்கள் வந்து இன்னைக்கு தேர்தலை வந்துட்டு புறமுதுகு காட்டி ஓடி போயிட்டாங்க.
ஆமா, இல்ல உண்மைதான். இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்கன்னா அமைச்சர் பதவி கிடைக்காது இல்ல.
அது புறமுதுகு காட்டி ஓடிட்டு தமிழ்நாட்டு மக்களையும் ஆந்திரா மக்களையும் தெலுங்கானா மக்களையும் கர்நாடகா மக்களையும் இவங்க என்ன சொல்றாங்க, ஜாதியை பாக்குறாங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் இந்த திமிர்கள் நீங்க தமிழ்நாட்டுக்கு தேர்தலை வேணா மக்களை சந்திக்காம வரலாம், திரும்ப நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வருவீங்கல்ல, மக்கள் முன்னாடி நிக்க வேண்டிய காலம் வரும்ல, அன்னைக்கு மக்கள் உங்கள்கிட்ட கையை நீட்டி கேள்வி கேட்பால, அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
ஆமா ஆமா, இல்ல இவர்களுடைய இயலாமையை மறைப்பதற்கு தான் இந்த போலியான பேச்சுக்கள்லாம், சாதியை பார்த்து ஓட்டு போடுறாங்கன்ற இந்த பேச்சு எதுக்காக வருதுன்னா இவர்களுடைய இயலாமையை மறைப்பதற்கான தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இன்னொன்னு கடைசியா வந்து நிர்மலா சீதாராமனுக்கு இன்னும் திரும்பவும் சொல்றேன் என்னன்னாக்கா, ஜாதியை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு அளிப்பாங்கனாக்கா இன்னைக்கு அத்தனை ஜாதி சங்க தலைவர்களும் அதாவது சட்டமன்றத்தில் இருப்பாங்களே தவிர வேற யாரும் உள்ள போயிருக்க முடியாது.
ஆமா
தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய முறைமைக்காக தங்களுடைய வாழ்க்கையை குறைந்தபட்சம் குறைந்த முழுசா நூறு சதவீதம் என்னன்னா பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட் ஆகுது மக்களுடைய நலனை சிந்திக்கக்கூடிய என்னுடைய கஷ்டத்தை புரிந்தவனா நீ இருந்தீங்கன்னா கண்டிப்பா உனக்கு ஓட்டு போட்டு இது பண்ண ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு தான் சொல்றேன், முழுசா கூட வேண்டாம், நீ என் வழியை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர நீ என் ஜாதிக்காரன்றதுக்காக ஓட்டு போட மாட்டாங்க.
நிச்சயமா. ஆமா
ஸ்ரீரங்கத்துல ஜெயலலிதா நின்னப்பையும் தமிழ்நாட்டு மக்கள் ஏன் பார்ப்பனர்கள் ஓட்டு அதிகமா இருக்கக்கூடிய அந்த பகுதியில கூட பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீரங்கத்தை ஜெயலலிதா நின்னப்பட பார்ப்பனர்கள் கூட வந்துட்டு ஜெயலலிதா வந்துட்டு அவர்களுக்குன்னா சொந்த ஜாதின்னு பார்த்து ஓட்டு போட்டிருப்பாங்க.
ம்
மத்தம் இருக்கிற மற்ற சமூக மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தா ஜெயலலிதா தங்களுடைய வழியை குறைந்தபட்சமா புரிந்திருக்கிறாரே அப்படின்றதுனால ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உணர்ந்திருக்கிறாரே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வாக்களித்து ஆதரவு கொடுப்பாங்களே தவிர மற்ற எந்த ஒரு விஷயத்துக்குள்ள தமிழ்நாட்டு மக்களையும் ஆந்திரா மக்களையும் இழிவுபடுத்திக்கிறத நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிறுத்தலைனாக்கா விளைவுகள் ரொம்ப இதா இருக்கும்.
ஆமா, நிச்சயமா.
இந்த மாதிரி ஒரு மாநில மக்களை நீங்க அவமானப்படுத்துறது, இழிவுபடுத்துற மாதிரி பேசுனதுக்கு அது அந்த நிகழ்ச்சியே தவறான நிகழ்ச்சி.
ம்
தேர்தல் ஆணையத்துக்கு வந்துட்டு வட இந்திய ஊடகங்கள் தேர்தல் ஆணைய விதிமுறையை மீறி ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நியூஸ் எயிட்டீன் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு பாஜகவுக்காக பிரச்சாரம் பண்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. இந்த நிகழ்ச்சி எல்லாமே பாஜகவுக்காக ஒரு பிரச்சாரமா வட இந்திய ஊடகங்கள் வந்துட்டு இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் கண்டு கொள்ளாதது மிகவும் அவமானத்துக்குரியது. தேர்தல் ஆணையத்துடைய நேர்மைக்கு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்குது.
இல்ல, தேர்தல் ஆணையம் தான் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ இருக்குது.
அதனாலதான் சொல்றோம், இதை இதையெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கு உச்ச நீதிமன்றம் இதை தலையிட வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிக்கிறோம்.
அவர்கள் எப்படி நேரடியா செயல்படுவாங்க?
ஓகே தோழர், மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்துல பேசுவோம். நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி, நன்றி.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க. நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.